ஹலோ மக்களே, welcome back. So நேற்று நம்மளோட பிக் பாஸில் டான்ஸ் மராத்தான் நடந்து முடிஞ்சதை எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பட் அதுக்கப்புறம் தான் ஒரு தரமான சம்பவம் ஒன்று நடந்தது. ஸோ எல்லாருமே பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி அவங்கவுங்களுக்கு தேவையானவங்களுக்கு காசு கொடுத்துட்டாங்க, ஸ்ட்ராட்டஜி ஃபேவரட்டிசம்னு சொல்லி Bigg Boss வந்து கழுவி ஊற்றிட்டு இருந்தார். ஸோ அது எதனால் நடந்தது, அந்த இடத்துல யார் உண்மையாக இருந்தா அப்படின்ற விஷயங்களை தான் இந்த வீடியோஸில் பார்க்க போகிறோம் அப்படின்னே சொல்லாங்க. ஸோ எல்லாரும் அவங்கவுங்களுக்கு ஃபேவரட்டானவங்களுக்கு நிறைய அமௌண்ட் கொடுக்குறது, அப்புறம் அவங்களுக்கு கொடுத்த அமௌண்ட்டே ரிட்டர்ன் கொடுக்குறது, இந்த மாதிரி கேமை புரிஞ்சிக்காமல் சந்தோஷத்தில் நிறைய விஷயங்கள் பண்ணிட்டாங்க. சரியா? ஸோ அப்போ அது மட்டும் இல்லாமல் ஃபைனலாக என்ன பண்ணுறாங்க, எக்ஸ்ட்ரா இருந்த அமௌண்ட்ஸையுமே இன்னொருத்தங்கிட்ட கொடுத்து கொடுத்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறது, அதாவது கள்ள நோட்டை மாற்றுவாங்க இல்லையா, அந்த மாதிரி மாற்றிக்கிறதுன்ற மாதிரி கேம் வந்து நிறைய ஓடிட்டுருக்கு. இதில் எதுலேயுமே கலந்துக்காத ஒரு ஆள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா archana மட்டும்தான். தான் கையில் இருக்கிறதையும் கொடுத்துட்டு தனக்கு வந்ததையும் கொடுத்துட்டு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் எவங்கிட்டே எக்ஸ்சேஞ்சும் இல்லாமல் ஜாலியாக எனக்கு ஜீரோ இருக்குது, பட் நான் கேமை என்ஜாய் பண்ணேன் அப்படின்ற மாதிரி archana வந்து செம்ம ஃபன்னாக விளாண்டுட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். மற்ற எல்லாருமே அமௌண்ட்டை கலெக்ட் பண்ணணும், அமௌண்ட்டை எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும் அப்படின்றது இதெல்லாம் Bigg Boss பார்த்துட்டு பயங்கரமாக பாராட்டி தள்ளிட்டு டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்தது, நல்லா ஃபன்னாக கொண்டு போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சொல்கிறாங்க, இந்த மாதிரி உங்களுக்கு கொடுத்த கரன்சியே இன்னொருத்தங்கிட்ட நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா எப்படி ஜீரோ வரும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அவர் கேட்குறது நியாயமான கேள்வி. இங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்னா, raveena அவர்களால் இந்த கேம் டோட்டலாக மாற்றப்பட்டுள்ளது. அதாவது raveena மணிக்கு கொடுத்த மொத்த அமௌண்ட்டையும் கையில் கொடுத்தாங்க. ஏன்னா மணி தான் முதல்ல ஆடினார். ஸோ அப்போது எல்லாரும் என்ன நினச்சிட்டாங்க, ஓ ஒருத்தனை ஜெயிக்க வைக்கிறக்காக அப்போ கேம் ஆடுறாங்க போல் அப்படின்னு நினச்சிட்டு எல்லாருமே அவங்கவுங்களோட ஃபேவரட்டு கொடுக்கலான்னு சொல்லி நிறைய பேருக்கு அமௌண்ட்டே கொடுக்கல. யார்? நம்மளோட Maya அவர்கள். இவங்களுக்கு சும்மாவே கேம் ஆடுவாங்க, இதில் இன்னொருத்தங்க கேம் ஆடுறதை பார்த்துட்டா விடுவாங்களா, பதிலுக்கு இவங்களும் கேம் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ற விஷயங்கள் தான் இந்த இடத்துல பார்க்க முடிஞ்சுது. ஸோ என்ன நடக்குதுன்னா, coolsuresh அவர்களும் மணிக்கு தான் கொடுத்துறாங்க. அப்போ எல்லாரும் மணியை வின் பண்ண வைக்க ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னு நினச்சிட்டு நம்மளோட nixen இருக்கார் இல்லையா, அவரும் எகத்தாளமாக வந்து ஃப்ரண்ட்டில் வந்து நின்றுட்டு ஃபைனல் டெசிஷன் எடுக்கணும், ஏதாவது கரெக்ட் பண்ணுங்க அப்படின்னு Bigg Boss வந்து சொன்னதுக்கப்புறமா இது வந்து raveena வந்து இப்படி கொடுத்தாங்க, அது எனக்கு ஸ்ட்ராட்டஜியாக தெரிஞ்சுது அப்படின்ற மாதிரி ஓவராக பேசியிருக்காங்க. அதாவது நேர்மையாக அவர் வந்து எடுத்து வைக்கிறாராமா. ஸோ இந்த இடத்துல ம சொல்லும் போது ஒரு raveena உண்மையாக மாட்டுறாங்க. ஏன்னா Poornima கேட்டிருக்காங்க, எல்லாத்தையும் மொத்தமாக கொடுத்துட்டே மற்றவங்களுக்கு என்ன கொடுப்பாருன்னா அது சும்மா ஃபன்னு கொடுத்தா அப்புறம் நான் வாங்கிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ கரெக்டாக Poornima அதை உண்மையை எல்லாரும் முன்னாடியும் உடைக்கும், ரவீனாவால் பதில் சொல்ல முடியல. எனக்கு என்ன தோணுச்சோ அதை தான் நான் கொடுக்க முடியும், நான் எப்படி எல்லாத்துக்கும் கொடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி அவங்க கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த ஒரு மொமெண்ட்ன்றது இப்படியே பேசி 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 ஃபைனலாக என்ன ஆகுது அப்படின்னா, எல்லாரோட கரன்சியையும் எல்லாருக்கிட்டையுமே கொடுத்துருங்க, அதுக்கப்புறமா அவங்கவுங்க பர்ஃபார்மன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி வந்து அமௌண்ட்டை கொடுங்க அப்படின்ற மாதிரி சொன்னால், இதில் vichitra வந்து பிரச்சனை பண்ணுறாங்க. என்னன்னா, என்னாலலாம் ஃப்ரண்ட்டில் வந்து எனக்கு காசு கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் நிற்கிறேன், ஏதோ உண்மையான அமௌண்ட்டுக்கு பிச்சை எடுத்த மாதிரி அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் வந்து கொஞ்சம் ஓவராக இருந்தது அப்படின்னு. ஏன்னா Bigg Boss என்ன சொல்கிற, பர்ஃபார்மன்ஸ் முடியுது, ஸ்டேஜில் நின்று யார் யார் எவ்வளோ அமௌண்ட் கொடுக்குறீங்கன்றதை சொல்லி தான் கொடுக்கணும். ஆனால் இங்கே நீங்கள் சொல்லி கொடுக்கக்கூடாதுன்னு vichitra ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து இந்த இடத்துல கொடுத்துட்ருக்காங்க. மணி மண்டையை உடச்சி ஃபைனலாக என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, raveena அவர்களால் மணி வந்து இந்த ஷோ விட்டு சீக்கிரமாக வெளியேறிடுவார் அப்படின்ற மாதிரி தான் பேசப்படுது. ஏன்னா அவரும் வந்துட்டு ஃபேவரட்டிசம் கேட்கல, உனக்கு என்ன தோணுச்சோ அதை குடுன்ற மாதிரி சொல்கிறாரு. அதுமாதிரி மணி வந்து மற்ற பர்ஃபார்மன்ஸ் காசு கொடுக்க போகும்போது raveena வந்து நீங்கள் கொடுக்காதீங்க, இவ்வளோ அமௌண்ட் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுவுமே எல்லாருமே கவனிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச உண்மையாகவே ரவீனாவால் தான் மணியோட கேம் ஸ்பாயில் ஆகுது. அதனால தான் அவர் மேலே கோவங்கள் வருது. அதனால தான் அவர் வந்து பெருசாக கேம் ஆடலைன்ற மாதிரி நேம் வருதோ. அவர் மே அவ அது raveena மேலே இருக்கக்கூடிய பாசத்தினால அவர் வந்து அவரோட கேமை ஸ்பாயில் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி தான் இது வந்து ஃபீல் ஆகுது அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஃபைனல் வந்து ஒரு வழியாக எல்லாருக்குமே அவங்கவுங்களோட பர்ஃபார்மன்ஸை முடிச்சிட்டாங்க. ஒவ்வொரு அமௌண்ட்ஸ் வந்து வந்துச்சு. நான் அதை உங்களுக்கு பிக்காக போட்டிருக்கேன் யார் யாருக்கு என்னென்ன அமௌண்ட்ஸ் வந்துச்சுன்னு சொல்லி. ஸோ இப்போதைக்கு ஹையான இடத்துல இருக்கிறது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா nixen தான் இருக்கார். ரெண்டாவது இடத்துல விச்சு தான் இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் கம்மி கம்மியாக தான் இருக்குது. Dinesh, விஜய், raveena, அதுக்கப்புறமா வந்து Poornima, மணி தான் இருக்கிறதுலே high, sorry seven thousand five fifty வந்து வாங்கியிருக்காரு அப்படின்றது. ஏன்னா எல்லா அமௌண்ட்டும் அங்கே போயிருச்சு இல்லையா, அதனால. ஸோ அதுக்கப்புறம் எல்லாரும் ஓரளவு கம்மி கம்மி த்ரீ தௌசண்ட் அந்த ரிலேட்டடாக தான் இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா முதல் இடத்துல மணி இருக்காரு. பட் அந்த இதை வந்து யாரும் ஏற்றுக்கல. சாட்டர்டே episode க்கு கண்டென்ட் ரெடி பண்ணிட்டாங்க பேசுறதுக்கு. மா raveena தான் மாட்டியிருக்காங்க. raveena என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படி பார்த்தா விஜய் நான் வந்து தான் ஆடும்போது மட்டும்தான் Maya மொத்தமாக கொடுத்தாங்க, மற்றபடி யாருக்குமே கொடுக்கல அப்படின்ற மாதிரி ஒரு உண்மை வெளியே. இவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்க பண்ணதுனால நான் பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மொத்தத்தில் இதை திருத்த முடியாது. இதில் நிம்மதியாக இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா archana மட்டும் தான். ஏன்னா எந்த ஒரு ஃபேக் நியூஸும் இல்லை, எவனுக்கும் எக்ஸ்சேஞ்சும் பண்ணல, ஜாலியாக இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னு இந்த இடத்துல பார்க்க முடியுது அப்படின்னே சொல்லலாம்.